ஒருவருக்கு செவ்வாய் தோஷம் இருந்தால் என்ன செய்துவிடும்? பார்க்கலாம் வாருங்கள். திருமணத்திற்கு முன் ஒருவரின் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்கிறதா இல்லையா என்பதை பார்ப்பது அவசியம். ஏனென்றால் செவ்வாய் இரத்த சம்பந்தமானவர். பொதுவாக லக்கினம், சந்திரன், சுக்கிரன் முதலியவற்றிற்கு 1, 2, 4, 7, 8, 12 ஆகிய இடங்களில் செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷ ஜாதகமாக கருதப்படும். செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவர்களையே செவ்வாய் தோஷம் பெற்றவர்களாக கூறப்படுகிறது. அதையடுத்து ஆண் ஜாதகருக்கு லக்கினம் அல்லது சந்திரனுக்கு 1, 7, 8 ஆகிய இடங்களில் செவ்வாய் இருந்தால் பெண்ணிற்கும் அதே இடங்களில் செவ்வாய் இருக்குமாறு திருமணம் செய்வது நல்லது. அதே போல 2, 4, 12 ஆகிய எந்த இடங்களில் செவ்வாய் இருந்தாலும் அதே அமைப்புடைய ஜாதகரோடு திருமணம் செய்யும் பொழுது தாம்பத்திய வாழ்வு சிறக்கும். இத்தகைய திருமணங்களே சிறப்பாக இருக்கும். சரி, இதில் என்ன விஞ்ஞான உண்மை இருக்கிறது என்பதை பார்க்கலாம். ஜாதகத்தில் ஒருவருக்கு செவ்வாய் தோஷம் வலிமையாக இருக்கும் பட்சத்தில் இரத்த சோகை, இரத்தத்தில் சிவப்பு அணுக்கள் குறைதல், இரத்தத்தில் யூரிக் அமிலம் அதிகரித்தல் போன்ற இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதுண்டு. ஜோதிடத்தில் செவ்வாய் இரத்தத்திற்கு உரியவர் என்பதால் தான் செவ்வாய் பாதகாதிபதியாக இருக்கும் பட்சத்தில் செவ்வாய்க்கிழமையில் இரத்த தானம் செய்யும் பொழுது செவ்வாய் தோஷத்தின் வீரியம் குறைய வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. யாருக்கெல்லாம் இது கிடையாது? கடகம் அல்லது சிம்ம லக்கினம் கொண்டிருந்தால் அவருக்கு செவ்வாய் எங்கு அமைந்திருந்தாலும் தோஷம் கிடையாது. சிம்மம் அல்லது கும்பத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷமாக கருத முடியாது. செவ்வாய் கிரகம் குரு அல்லது குருவுடன் சம்பந்தப்பட்ட பார்வை இருந்தால் தோஷமாக கருத முடியாது. செவ்வாய் தனது நட்பு வீடான சிம்மம், தனுசு, மீனம் வீட்டில் அல்லது உச்ச வீடான மகரத்தில் இருந்தால் தோஷம் இல்லை. செவ்வாய் தனது நீச்ச வீடான கட்டத்தில் இருக்க தோஷம் கிடையாது. செவ்வாய் சந்திரனுடன் சேர்ந்து இருப்பின் தோஷம் கிடையாது. செவ்வாய் இரண்டாம் இடத்திலிருந்து அந்த இரண்டாம் இடம் புதனின் வீடாக இருப்பின் செவ்வாய் தோஷம் இல்லை. வாருங்கள், இதற்கான பரிகாரங்கள் என்னவென்று பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி விரதம் இருந்து விநாயக பெருமானின் திருவருளை பெறுவதால் அங்காரக தோஷத்தால் திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கை. முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையில் சிவப்பு வஸ்திரம் மற்றும் சிவப்பு மலர் வாங்கி கொடுப்பது நல்லது. முருகனுக்கு 9 செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து நெய் விளக்கேற்றி கந்தசஷ்டி கவசம் படித்து வர செவ்வாய் தோஷம் நீங்கும்.
முருகன் கோவிலுக்கு வெட்டிவேர் மாலை வாங்கி கொடுத்து வணங்குவது நல்லது. செவ்வாய்க்கிழமையில் பன்னீர் பாட்டிலை முருகன் கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு கொடுத்து வர செவ்வாய் தோஷம் நீங்கும். செவ்வாய் தோஷத்தை பற்றியும் அதற்கான பரிகாரங்கள் பற்றியும் விஞ்ஞான ரீதியாக அதன் உண்மைகள் பற்றியும் நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். யாருக்கெல்லாம் செவ்வாய் தோஷம் கிடையாது என்பது பற்றியும் நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஜாதக பெரியோர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரிந்திட செய்யுங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனையும் பிரஸ் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.